அலைக்கும். I love to Allah. யா allah, நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன். யா allah, நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன். யா allah, நான் சொர்க்கத்திற்கு போக விரும்புகிறேன். யா allah, நான் உன்னையே நேசிக்கிறேன். இப்படிக்கு உன் அடியான் நயாஸ் அகமது.
எம் முகமது அபூபக்கர் சித்திக். யா allah, உன் மன்னிப்பை விரும்புகிறேன். யா allah, உன்னை நேசிக்கிறேன். யா allah, உன்னை சந்திக்க விரும்புகிறேன். யா allah, உன் குரலை கேட்க விரும்புகிறேன். ஸோ யா allah, சொர்க்கத்துக்கு செல்ல விரும்புகிறேன். என் பாவத்தை மன்னிப்பாயாக. இப்படிக்கு உன் அடியான் எம் முகமது அபூபக்கர் சித்திக்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெயர் என் அலீஃப். யா allah, நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன். யா allah, நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். யா allah, நான் உன்னை நேசிக்கிறேன். யா allah, உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். யா allah, நான் சொர்க்கம் போக விரும்புகிறேன். யா allah, நரகத்தை விட்டும் பா- உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இப்படிக்கு உங்கள் அடியான் என் அலீஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யா allah, உன்கிட்ட பேச விரும்புகிறேன், உன் குரலை கேட்க விரும்புகின்றேன். எனக்காக மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை எனக்கு வழங்குவாயாக. இறைவா, உன் வழியில் போகக்கூடியவனாக ஆக்குவாயாக. இறைவா, எனது கஷ்டத்தை நீக்குவாயாக. இறைவா, எனது என்னை சைத்தானிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும். என் பேர் ஆதில். யா allah, நான் உன்னை விரும்புகிறேன். யா allah, நான் உன் வழியில் போகக்கூடியவனாக இருப்பேன். யா allah, என்னை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கு. யா allah, என் பாவத்தை மன்னிப்பாயாக. அஸ்ஸலாம்.
என் பெயர் அப்துல் கரீம். யா allah, உன்னை பார்க்க ஆசைப்படுகிறேன். யா allah, நீ தந்த அருட்கொடைகளுக்கு நன்றி அளிக்கிறேன். யா allah, உன் குரலை கேட்க ஆசைப்படுகிறேன். யா allah, நான் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்புகிறேன். யா allah, உன்னை நேசிக்கிறேன். இறைவா, உன் வழியில் போகக்கூடியவனாக ஆக்குவாயாக. இறைவா, எனது கஷ்டத்தை நீக்குவாயாக. யா allah, ஷைத்தான்களிடம் இருந்து என்னை பாதுகாப்பாயாக. இப்படிக்கு உண்மை உள்ள அப்துல் கரீம்.
யா allah, நான் உன்னுடைய சொர்- சொர்க்கத்திற்கு போக விரும்புகிறேன். யா allah, நான் உன்னுடைய நேசிக்க விரும்புகிறேன். இப்படிக்கு உன்னுடைய அடியான் ரியாஸ்மா.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா allah, நான் உன் கிருபையை உடையவனாக இருக்கிறேன். என் வாழ்க்கையில் நீ எனக்கு தந்த அருட்கொடைகளுக்கு நன்றி. இன்னும் என்னை வழி தவறாமல் காக்க வேண்டுகிறேன். யா allah, நான் உன்னை சொர்க்க நான் என்- நான் சொர்க்கவாசியாக இருக்க உதவுவாயாக. இன்னும் நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை எதிர்பார்க்கக்கூடியவன். என் பாவங்களை மன்னிப்பாயாக. இன்னும் நான் மறுமையில் எளிதாக சொர்க்கம் செல்ல உதவுவாயாக. என் விளையாட்டு பயிற்சிகளிலும் திறமைகளிலும் வெற்றியாளனாக இருக்க உன்னிடம் கேட்கிறேன். நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வபரகாத்துஹு. அகிலத்தை படைத்த இறைவா, அண்ட சராசரத்தின் அண்ட சராசரத்தை ஆள்பவனே, உன் திருமுகத்தை நான் பார்த்ததில்லை, உன் குரலை கேட்டதில்லை. இருப்பினும் உன்னை நேசிக்கிறேன். இந்த அடியானுக்காக இந்த பூமியில் எண்ணற்ற அருட்கொடைகளை நீ வழங்கியுள்ளாய். அதை அதை அனைத்தையும் நான் எண்ண நேரிட்டால் எனது வாழ்க்கையே அதற்கு போதாததாகும். உன் அன்பினாலும் உன் கருணையாலும் என்னை மன்னிப்பாயாக. உன் அன்பை உன் பணி உன் அன்பை நான் எண்ண நேரிட்டால் அது முடியாததாகும். நீ ஒரு தாய் ஒரு தாய் தன் தொண்ணூத்தி ஒன்பது தாய்கள் தன் மகனின் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருப்பாளோ அதை அதை விட அதிகமான அன்பை நீ உன் அடியான் மேல் பெற்றுள்ளாய். எனவே எனது பாவங்களை மன்னித்து உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உன்னை நேரில் காணும் வாய்ப்பையும் அருளையும் எனக்கு அருள் புரிந்திருவாயாக. யா ரஹ்மான். இப்படிக்கு உன் பணிவன்புடைய உன் அடியான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். யா அல்லாஹ், ஒரு முறையாவது உன்னுடைய தோற்றத்தை நான் காண விரும்புகிறேன் யா அல்லாஹ். நான் கேட்காமலேயே நீ என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்துள்ளாய். நான் செய்யும் பாவங்களை அறிந்தும் நீ என்னை தண்டிக்காமல் விடுகிறாய் யா அல்லாஹ். ஒரு முறை உன் குரலை கேட்பவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படியாவது என்னை நேர்வழிப்படுத்தி யா அல்லாஹ். உன்னை மிகவும் நேசிக்கிறேன் யா அல்லாஹ். உன் நேசத்திற்குரியவனாக இருக்க விரும்புகிறேன் யா அல்லாஹ். உன் பாதையில் பயணம் செய்ய இந்த ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் வழியாக ஒரு நன்மையான காரியம் செய்ய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்ததற்கு மிகவும் நன்றி யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தை எனக்கு வழங்கு யா அல்லாஹ். இப்படிக்கு அன்புள்ள அன்புள்ள அடியான் முகமது ஆதில்.
என் பெயர் முகமது அஃபீக். யா அல்லாஹ், உன்னை நான் பார்க்க விரும்புகிறேன். யா அல்லாஹ், உன்னிடம் பேச விரும்புகிறேன். யா அல்லாஹ், உன்னை உனது ஓசையை கேட்க விரும்புகிறேன். யா அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை எனக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உன்னை நான் நேசிக்க விரும்புகிறேன்.
அலைக்கும். என் பெயர் முகமது ஹஃபீஸ். I like to see you, Allah. You do everything for me. I want to do more. I want to do more for you. Because of you only I am living in the world. I like to hear your voice. You make beautiful nature. You forgive my mistake. I always with you, Allah. I love you, Allah. Bless your slave, Muhammad Hafiz. Assalamu alaikum.